Hi Vijay Topics நேயர்களே, நம்ம என்ன பார்க்க போனால் தளபதி 69 வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கோடி கிட்ட அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பண்ணால் தேவார திரைப்படம் வந்து பண்ணால் ஒரு நாட்களில் வந்து டே ஒன் மட்டும் 172 கோடி வசூல் பண்ணி சாதனை பண்ணியிருக்கு. அதை விட அதிகமாக தளபதி 69 பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து பண்ண டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பெரிய பெரிய செலிபிரிட்டி கேஸ்டிங் குரூலாம் ஆட் பண்ண போகிறாங்க. இது வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக பண்ண போகிறாங்க தளபதி 69 வந்து அந்த மாதிரி பிளானிங்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி தளபதி ரசிகர்கள் உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கன் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வணக்கம்.